என்னை செதுக்கிய தந்தையே. கவியாக்கம் கே.எஸ். செண்பகவல்லி, மலேசியாவிலிருந்து. அன்பு கடலில் என்னை அயராது மூழ்க வைத்து அன்னையை காட்டிலும் அரவணைத்த தந்தையே. அன்பு கடலில் என்னை அயராது மூழ்க வைத்து அன்னையை காட்டிலும் அரவணைத்த தந்தையே. ஆடி விளையாடும் வயதில் ஆத்தி சூடி கற்றுத்தந்து ஆக்ககரமானவளாய் உருமாற்றி ஆன்மாவை தொட்ட தந்தையே. இல்லை என சொல்லாது இயன்றியவை எல்லாம் இன்முகத்துடன் வழங்கிய இனிமையான தந்தையே. ஈன்றவள் அன்னை எனினும் மேடில்லா அன்பை மிகையாக ஈகை மனத்துடன் எனக்களித்த ஈசனின் உருவான தந்தையே. உன்னதமான அன்பதனை உம்மில் நான் கண்டேன், உயர்ந்து நிற்கும் சிகரமாய் உணர வைத்த தந்தையே. ஒருமித்து நின்ற தந்தையே, ஓதிக்கற்றலின் சிறப்பதனை ஓங்காரமாய் பகிர்ந்தளித்து ஓங்கி வளர்த்த செம்மொழியை ஓங்குவித்த தந்தையே. பெண்ணாய் என்னை பிறப்பித்து பெட்டகமாய் என்னை உயிர்ப்பித்து பகுத்தறிவை எனக்களித்து பாங்குடன் வளர்த்திட்ட தந்தையே. ஊற்றாய் தமிழமுதை பொழிந்து ஊனாய் தமிழறிவை புகட்டி ஊண்டுகோலாய் நிமிர வைத்து ஊக்கம் அளித்த தந்தையே. எட்டி நடை போடும் வயதில் எழுத்துக்களால் விளையாட வைத்து எழுத்தறிவித்தவன் இறைவனென என்னுள் விதைத்த தந்தையே. ஏட்டறிவை என்னுள் புகுத்தி ஏனியா என்னை உயர்த்தி ஏகாந்த தமிழை ஈந்து ஏக்கமறச் செய்த தந்தையே. ஐயனின் குரலை கற்பித்து ஐங்குறு காப்பியங்களை உயிர்ப்பித்து ஐம்பெரும் காப்பியங்களை சொற்பித்து ஐயனின் வடிவான தந்தையே. ஔவையின் நல்வழியில் ஒழுக்கமுடன் வாழ்வித்து ஒற்றுமையை முன்னிறுத்தி எனக்குள் தமிழின் உருக்கொடுத்து என்னை சீரியவளாய் உருவாக்கி என் வளர்ச்சியை காணும் முன்னே என்னை பிரிந்து சென்ற தந்தையே. எனக்குள் தமிழின் உருக்கொடுத்து என்னை சீரியவளாய் உருவாக்கி என் வளர்ச்சியை காணும் முன்னே என்னை பிரிந்து சென்ற தந்தையே. ஆடி விளையாடும் வயதில் ஆத்தி சூடி கற்றுத்தந்து ஆக்ககரமானவளாய் உருமாற்றி ஆன்மாவை தொட்ட தந்தையே. கவியாக்கம் கே.எஸ். செண்பகவல்லி, மலேசியாவிலிருந்து.
நினைத்தாலே இனிக்குதே. கவியாக்கம் இளங்கவித்தென்றல் சானியா, ஜெர்மனியிலிருந்து. நினைவெல்லாம் நீயாக நினைத்தாலே இனிக்குதே. புன்னகை பூக்களெல்லாம் காம்பாக மறைந்தாலே வலிக்குதே. உன்னோடு நானாக உயிரோடு கொள்ளுதே. உன் மீது கொண்ட காதல் உனக்காக வாழுதே. ஓயாத நதிக்கரையில் ஓர் ஞாபகம் வந்ததே. அழியாத கைரேகை போல் அழகான ஆழம் கண்டதே. இரு விழிதனில் வீழ்த்தி விட்டாய், இயல்பாக தோர்த்து விட்டேன். உன் வார்த்தையில் கோர்த்து விட்டாய், உயிராக நினைத்து விட்டேன். தயங்கி சென்ற தருணம் தாய் தாலாட்டிய சுகமே. வின்பம் வியங்கிய நிமிடம் வாழ்வில் கிடைத்த யுகமே. உன்னை நினைத்தாலே இனிக்குதே. இரு விழிதனில் வீழ்த்திவிட்டாய், இயல்பாக தோர்த்துவிட்டேன். உன் வார்த்தையில் கோர்த்துவிட்டாய், உயிராக நினைத்து விட்டேன். நினைத்தாலே இனிக்குதே. கவி சொன்னவர் இளங்கவித்தென்றல் சானியா, ஜெர்மனியிலிருந்து. மாறிவிடாதே பெண்ணே மறுபடியும். கவியாக்கம் நிசாம் ஃபாரூக், தோஹா கட்டாரிலிருந்து. காதலை நினைக்கையிலே கண்மணியே உன்னுருவம் கண்ணெதிரே தோன்றுதடி. காதலை நினைக்கையிலே கண்மணியே உன்னுருவம் கண்ணெதிரே தோன்றுதடி. கலைந்துவிட்ட காதலினை கனவாக நினைக்கையிலே கண்ணிரண்டும் கலங்குதடி. கணனியும் கைபேசியும் மறைத்து வைத்த உன் திரையை மனம் நிறைத்து பார்த்துவிட்டு முத்தமிட்டு தொட்டுக்கொள்ளும் மகத்தான அந்த காதல் மனநிறைவை தந்ததடி. வேப்ப மரத்தடியும் வெறிச்சோடிய அந்த தெருவும் மாம்பழம் அன்னாசி கடலை என விற்றுத்திருந்த முதியவரும் மூவாண்டு இடைவெளியில் மறக்காத நம் காதலை காதலியே நீ மறந்தது ஏனடி? எதிரிகள் இல்லாத இக்காதல் ஈராண்டுகளின் பின் எதிர்மறையாய் போனதும் எதிரியாய் உன் வீட்டாரானதும் ஏமாற்றமாயிருந்ததடி. எதிரிகள் இல்லாத இக்காதல் ஈராண்டுகளின் பின் எதிர்மறையாய் போனதும் எதிரியாய் உன் வீட்டாரானதும் ஏமாற்றமாயிருந்ததடி.
அவர்கள் மனம் வென்று நான் உன்னை மணக்க நாம் பட்ட பாடெல்லாம் பாலாகி போனதடி. நீ கைப்பிடித்தால் நான் உயிர் துறப்பேன் என்கின்ற பெற்றோருக்கும் மத்தியில் குற்றுயிராய் நீ கிடந்ததும் அதை என்னிடம் மறைத்ததும் ஏனடி? விளங்காத இப்பணமும் வீரென்று வந்த அக்காரும் காரிலிருந்த சுந்தரும் கனவாயானதே உன் உறவுகளுக்கு. முற்றி போன பிரச்சினையில் முடிவொன்று நீ எடுத்தாய். மாறிவிட்டாய், நீ மாறிவிட்டாய். காதலையும் மாற்றிவிட்டாய், என்னையும் மறந்துவிட்டாய். நட்பாய் உருவெடுத்த நம்முறவு தப்பாய் மாறியதோ காதலாய். புரிந்துணர்வோடு இருந்த பூவே நீ இடம் மாறி பூக்க சம்மதித்தது புழக்கத்தில் உள்ள பணத்தினாலோ? கண்ணீரிலே நான் கண்டேன் கடைத்தெருவிலே உன்னை, கல்லாகிப் போனேன் நீ கொஞ்சும் மலகினிலே அவனை. இல்லை துளியளவேனும் கவலை உன் மனதிலே. காரணம் அவனது பணம் காதலுக்கு அவனிட்ட மூலதனம். இதற்காய் உயிர் துறக்க நான் ஒன்றும் மடையனும் இல்லை, ஒடிந்து விழுமளவிற்கு கோலையும் இல்லை. எரிகின்றது என் காயம் ஊதுகின்றேன் அணைப்பதற்கு, தேறிவிடும் மக்காயம் என்கின்ற நம்பிக்கையில். எரிகின்றது என் காயம் ஊதுகின்றேன் அணைப்பதற்கு, தேறிவிடும் மக்காயம் என்கின்ற நம்பிக்கையில். நட்பாய் உருவெடுத்த நம்முறவு தப்பாய் மாறியதோ காதலாய். புரிந்துணர்வோடு இருந்த பூவே நீ இடம் மாறி பூக்க சம்மதித்தது புழக்கத்தில் உள்ள பணத்தினாலோ? மாறிவிடாதே பெண்ணே மறுபடியும். கவி சொன்னவர் நிசாம் ஃபாரூக், தோஹா, கட்டாரிலிருந்து. அன்பு மகனே. கவியாக்கம் காஜா முஹிதீன், இந்தியாவிலிருந்து. அயல் தேசத்தில் ஆண்டுகள் பல உழைத்ததில் அன்னையின் வாசனையை மறந்துவிட்டாயா செல்ல மகனே? அயல் தேசத்தில் ஆண்டுகள் பல உழைத்ததில் அன்னையின் வாசனையை மறந்துவிட்டாயா செல்ல மகனே? 1000 மைல்களுக்கு அப்பால் நீ இருந்தாலும் உன் இமைக்குள் நான் துடிப்பது உனக்கு தெரிகிறதா அன்பு மகனே? பணத்தை மட்டும் காட்டிவிட்டு மனதை மறைத்தது உனக்கு புரிகிறதா செல்ல மகனே? உன் வருகையை செண்டு சட்டை வாட்சு கைலே என ஒவ்வொருவரும் விதவிதமாய் வரவேற்கும் பொழுது உன்னை மட்டுமே எதிர்பார்த்த என் உள்ளம் புரிகிறதா செல்வ மகனே?
அம்மா என்று அரை நிமிடம் சேர்த்து அழைத்தால் ஒரு ரியால் கூட ஆகும் என்று குரலில் கூட சுருக்கம் காட்டிய செல்வ மகனே, 300 நாட்கள் உன்னை சுமந்த என்னை ஒரு நொடி மடியில் சுமக்க பறந்து வா அன்பு மகனே. என் இதயம் துடிக்கும் ஓசையை நீ உணராவிட்டாலும் மனது அழும் ஓசை உணர்ந்து புறப்பட்டு வா செல்ல மகனே. காலன் கண் திறந்து என்னை பார்க்கும் முன்னே கடல் கடந்து வாடா அன்பு மகனே. காலன் கண் திறந்து என்னை பார்க்கும் முன்னே கடல் கடந்து வாடா அன்பு மகனே. உன் விரல் பற்றி உன்னை அழைத்து சென்ற என்னை என் கைத்தடியின்றி அழைத்துச் செல்ல எப்போது வருவாய் என் செல்ல மகனே. கைவிரல் பற்றி உன்னை அழைத்து சென்ற என்னை என் கைத்தடியின்றி அழைத்து செல்ல எப்போது வருவாய் என் செல்ல மகனே. 1000 மைல்களுக்கு அப்பால் நீ இருந்தாலும் உன் இமைக்குள் நான் துடிப்பது உனக்கு தெரிகிறதா அன்பு மகனே? அன்பு மகனே. கவி சொன்னவர் காஜா முஹிதீன், இந்தியாவிலிருந்து. கன்னி தமிழாகவே. கவியாக்கம் எலிசபெத் தங்கராஜ், இலங்கையிலிருந்து. என்னை தோற்றுத்தான் உன்னை வெல்ல முடிந்தது. நான் நானாக இருப்பதை விட நான் நீயாக இருப்பதை விரும்பும் நியாயவாதினி. என்னை தோற்றுத்தான் உன்னை வெல்ல முடிந்தது. நான் நானாக இருப்பதை விட நான் நீயாக இருப்பதை விரும்பும் நியாயவாதினி. எழுத்துக்கள் எப்படியோ உன் எண்ணங்கள் மட்டும் எனக்கு முரணானவை. இதயத்துக்கு வலிக்கும், ஆனால் உன் இதழ்கள் அப்பாவியாயிருக்கும். மனம் புண்படும், ஆனால் உன் முகம் பால்வடிக்கும். பெண் விடுதலை சுதந்திரம் பற்றி உன் எழுத்துக்கள் உக்கிரமாய் குரல் கொடுத்திருந்தது. உன்னுடன் சேர்ந்து உண்ணாத பல நேரங்கள் எனக்கு பட்டினியாய் கழிந்திருந்தது. மனம் விட்டு பேசியது நம் மனநாளில் மட்டுமாக கூட இருந்திருக்கலாம். மனம் திறக்கும் போதெல்லாம் நீ புத்தகம் திறந்து வைத்திருப்பாய். இரவுகள் பகலாகவும் பகல்கள் இரவாகவும் வேற்று கிரகவாசி போல் வீட்டுக்குள் நீ. நான் உன் அடிமை என்பதை தெளிதமிழில் இவள் மௌனி என்று மற்றவர்களுக்காய் பட்டம் கொடுத்திருக்கிறாய். கடைத்தெரு முதல் கல்யாண வீடு வரை என் பயணங்கள் பாதை வெறுக்கும் பாதங்களாகத்தான் இருந்தது. என் புடவை விண்ணப்பங்கள் கூட சில நேரங்களில் புத்தகமாகத்தான் வீட்டுக்கு வந்திருக்கின்றன.
உன்னையே சுற்றும் உள்ளமறியாது நீ உலகையே சுற்றி வந்தாய். அரங்கம் காணா ஊமை கவிகளாய் அந்தரங்கமாய் என்னை புதைத்துக் கொண்டிருக்கிறேன். தனிமை சாம்ராஜ்யத்தில் நான் தலைமை வகித்தாலும் நீ மேற்பார்வைக்கேனும் வருவதில்லை. நான் உண்பதில், உறங்குவதில், உடுத்துவதில் உன் விமர்சனம் ஆமில்லை மட்டுமே. தமிழை சுவாசிக்கிறாய், தலை வணங்குகிறேன். தாரத்தின் சுவாசத்தை ஏன் தண்டிக்கிறாய்? பரிசுகளும் புத்தகங்களும் நீ வென்றதாய் படுக்கை அறை முதல் பளிச்சிடுகிறது. பட்டம் கொடுத்தவர் எவரோ? எனக்கான உன் விட்டுக் கொடுப்புகள் இல்லை. நான் பெற்றுக்கொண்ட உரிமை நீ மீதம் வைக்கும் தேநீர் ஒன்றுதான். எனக்கான உன் விட்டுக் கொடுப்புகள் இல்லை. நான் பெற்றுக்கொண்ட உரிமை நீ மீதம் வைக்கும் தேநீர் ஒன்றுதான். உலகுக்கெல்லாம் தமிழ் ஊற்றிக் கொடுத்தாய், நான் இன்றும் கன்னித் தமிழாகவே. உலகுக்கெல்லாம் தமிழ் ஊற்றிக் கொடுத்தாய், நான் இன்றும் கன்னித் தமிழாகவே. தமிழை சுவாசிக்கின்றாய், தலை வணங்குகிறேன். தாரத்தின் சுவாசத்தை ஏன் தண்டிக்கிறாய்? பரிசுகளும் பதக்கங்களும் நீ வென்றதாய் படுக்கையறை முதல் பளிச்சிடுகிறது. பட்டம் கொடுத்தவரெவரோ? கன்னித் தமிழாகவே. கவி சொன்னவர் எலிசபெத் தங்கராஜ், இலங்கையிலிருந்து. பதில் சொல். கவியாக்கம் ஹாஜிரா, இந்தியாவிலிருந்து. உண்மையாக காதலித்தது உன் தவறா? இல்லை காதலித்தது போல் நடித்தது உன் தவறா? நீ பேசிய நிமிடங்கள் என் வாழ்வில் மறவா நினைவுகள். உன்னுடன் வாழ்ந்த அந்த காலங்கள் மனதில் பதிந்த சித்திரங்கள். நீ பேசிய நிமிடங்கள் பொய் என்று தெரிந்தும் மனம் மகிழுதடா. வாழ்ந்த காலங்கள் பொய் என்று தெரிந்ததும் சித்திரங்கள் சிதறுதடா. உனக்கென்ன பாவம் நான் செய்தேன்? நீ சொன்னதற்கெல்லாம் தலையாட்டியதா? உன்னை உண்மையாக நேசித்ததா? என்னை உனக்கு கொடுத்ததா? பதில் சொல் என்னவனே. உணவு வந்த பிறகு பசி போனதோ உனக்கு? மௌனத்தால் என் நெஞ்சை வதைக்காதே, பிரிவால் என்னை சிதைக்காதே. ஏதோ ஒரு வேகம், ஏதோ ஒரு மோகம், கண்ணிமைக்கும் நேரத்தில் எல்லாம் கண்முன்னே. நீ வழிதந்து போனதால் உன் நினைவாலே நான் விழிமூடி சாவேனடா. மௌனத்தால் என் நெஞ்சை வதைக்காதே, பிரிவால் என்னை சிதைக்காதே. பதில் சொல். கவி சொன்னவர் ஹாஜிரா, சென்னையிலிருந்து.